ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க Tamil Trends. இடி இடிக்கும் பொழுது அர்ஜுனா அர்ஜுனா என்று சொல்ல காரணம் தெரியுமா? அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய அறிவியல் உண்மையா? இன்னும் இந்த தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கொட்டும் மழையில் கூடவே பலத்த இடியும் இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அதுவும் நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் திடீரென கேட்கும் இடி சப்தத்தால் கண்டிப்பாக பயப்படுவார்கள் அல்லவா? உடன் மின்னல் வேறு என்றால் ஒருவிதமான பயம் நம்மை மீறி நமக்கே இருக்கும் தானே. சரி, விஷயத்திற்கு போகலாம். மழை பெய்யும் போது இடி இடித்தால் அர்ஜுனா அர்ஜுனா என்பார்கள் பெரியவர்கள். இடி தாங்கி கண்டுபிடித்து எத்தனையோ வருஷமாகியும் அதை பில்டிங் மேல வைக்காம இன்னமும் அர்ஜுனான்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க பெரியவங்க. உண்மையில் உண்மையான அறிவியல் காரணம் என்ன தெரியுமா? இடி இடிக்கும் போது சிலரது காது அடைத்து ஒரு விதமான சப்தம் கேட்கும். இதிலிருந்து தப்ப அர்ஜுனா என்றால் போதும், காது அடைக்காது. அரி என்று சொல்லும் போது நாக்கு மடிந்து மேல் தாடையை தொடும். ஜூ எனும் சொல்லும் போது வாய் குவிந்து காற்று வெளியேறும். நா எனும் சொல்லும் பொழுது வாய் முழுமையாக திறந்து காற்று வெளியே போகும். இப்படி காற்று வெளியேறுவதால் காது அடைக்காது. அதற்குத்தான் அர்ஜுனாவை நம்மவர்கள் துணைக்கு அழைத்தார்கள். அர்ஜுனன் கிருஷ்ண பக்தன் என்பதால் அவன் பெயரை உச்சரிப்பது மனதுக்கு பலம் என்ற ஆன்மீக காரணத்துடன் காது அடைத்துவிடக்கூடாது என்ற அறிவியல் காரணமும் இதில் புதைந்து அன்று முதல் இன்று வரை அர்ஜுனா என்றே சொல்லலாகிற்று. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.